கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையிலே இந்த திருமண அவையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். திருமண அவையில் இங்கே பேசப்படுகிற செய்தியானது, இந்த திருமணம் நடத்த போகிற நடைபெற இருக்கிற மணமக்களுக்கும் சில செய்திகளை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. திருமணம் நடைபெற்ற வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் பல்வேறு செய்திகள் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இனிமேல் திருமணம் நடக்க போக இருக்கிற மணமக்களும் இந்த திருமண வாழ்க்கை என்பது எவ்வாறு நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமணத்தை பற்றி என்ன சொல்லுகிறான், அவருடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமண வாழ்க்கை குறித்து நமக்கு என்ன போதனையை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த திருமண வாழ்க்கையானது நமக்கு மகிழ்ச்சியானதாக, நிம்மதியானதாக, சந்தோஷமானதாக இருக்கும். அதை பற்றி சரியான ஒரு புரிதல் நம்மிடத்தில் இல்லாத காரணத்தினால்தான் பல பேர் திருமணம் என்று சொன்னாலேயே பயப்படக்கூடிய நிலையை பார்க்கிறோம். வா, எனக்கு திருமணம் வேணாம்பா, திருமணம் நடந்துகிட்டு இருக்கவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே பல பிரளயங்கள், பல பூகம்பங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது, அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனநிலை நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க பார்க்கலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இந்த திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிக்குரியதாக, நிம்மதிக்குரியதாக, அமைதிக்குரியதாக, சந்தோஷத்திற்குரியதாக அல்லாஹ் திருக்குரானை நமக்கு சொல்லுகிறான். இந்த திருமண வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்காகத்தான் இறைவன் இந்த திருமணத்தை நமக்கு நிகழ்த்த சொல்லியிருக்கிறான், இந்த திருமணத்தை நடத்த சொல்லியிருக்கிறான் என்பதை திருமறை குர்ஆனுடைய வசனத்தை நீங்கள் சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பெரிய அமைதியை நாம் தேர்வு பண்ணி வச்சிருக்கிறோம். வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் முவத்தத்தின் வரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் கௌமி யதஃபக்கரூன். இறைவன் சொல்லுகிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் லிஅஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ்வுடைய வசனத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எதற்காக?
உங்களிலிருந்தே உங்களுடைய துணையை உங்களுக்கு படைத்து நீங்கள் அமைதி பெறுவதற்காகவே இந்த வாழ்க்கை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறார். யாரிலிருந்து யார் படைச்சிருக்கிறார்? நம்மளிருந்தே நம்முடைய துணைவியை படைத்து நீங்கள் அமைதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே படைத்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய வசனத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் லிஅஸ்வாஜன் லிதஷ்குனா. அவருடைய வசனங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் கௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதிலே ஏராளமான பாடங்கள் இருக்கிறது, ஏராளமான படிப்பினை இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த வசனத்தை நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? நம்ம வாழ்க்கை அப்படி மகிழ்ச்சிகரமாக இருக்கிறதா? நிம்மதியான வாழ்க்கை இருக்கிறதா? என் மனைவியின் மூலமாக சந்தோஷம் இருக்கிறதா? என் கணவன் மூலமாக சந்தோஷம் இருக்கிறதா? என் பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் இருக்கிறதா? இறைவன் அதைத்தான் சிந்திக்க சொல்லுகிறான். என் வாழ்க்கை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக வாழ்வதற்கான அடித்தளம் இந்த திருமணத்திலே இருக்கிறது. ஏன் பல பேருடைய திருமணங்கள் அந்த நிம்மதி இல்லாம போகுது? அது வரைக்கும் நிம்மதியாக இருந்த ஒரு மனுஷன் திருமணத்துக்கு பிறகு அவன் நிம்மதி இல்லாம, மகிழ்ச்சி இல்லாம, சந்தோஷம் இல்லாம மாறுறதுக்கான காரணம் என்னவென்றால், அவன் இறைவன் சொன்னதை போல தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல தன் வாழ்க்கையை அவன் அமைத்துக் கொள்ளவில்லை. அதனால் அவனுடைய வாழ்க்கை அமைதியற்றதாக போகிறது. அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவன் சொன்ன வார்த்தை பொய்யாக இருக்காது. இறைவன் சொன்ன வார்த்தை முன்ன பின்ன இருக்காது. இறைவன் சொன்ன வார்த்தை முரண்படவே படாது. ஏன் அப்ப நம்ம வாழ்க்கையில அந்த அமைதி ததும்பாமல் இருக்கிறது, மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கு என்று சொன்னால், இறைவன் சொல்லுகிற வார்த்தையை நாம் முழுமையாக உள்வாங்கி செயல்படுத்தாததுடைய காரணம் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி இல்லாம போகுது. அவ இறைவன் சொல்லி இருக்கிறானே நிம்மதி என்று, ஏன் நிம்மதி இல்லை? அதை ஒண்ணு ஒண்ணா நீங்க சிந்திச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அப்படியே எடுத்து சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு பெரிய ஆன்மீக தலைவர், ஒரு ஆட்சி தலைவர், பல போர்க்களத்துக்கு போனவர், பல எதிரிகளை சந்தித்தவர், பல பிரச்சனைகளை எதிர்கொண்டவர், எல்லா பிரச்சனையும் தன் தலையிலே போட்டிருந்த ஆட்சி மக்களை பற்றியான கவலை, போர்க்களத்தினுடைய கவலை, மனைவிமார்களை பற்றி கவலை, குடும்பத்தை பற்றி கவலை, இப்படி எல்லா விஷயத்தையும் அவங்க உள்ளத்துல இருந்தாலும் கூட ஏன் நிம்மதியாக வாழ்ந்தாங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படுத்தியிருக்கிற எல்லா சுகம் என்பதெல்லாம் அற்பமான ஒரு சுகம். இந்த உலக வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரமானது அல்ல. இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இல்ல, இன்னைக்கு வாழ்கிற மனுஷன் நாளைக்கு இல்ல, இன்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடியவன் நாளைக்கு இல்ல, இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையினுடைய வசதி நாளைக்கு இல்ல.
இதை ஒருவன் சிந்தித்து பார்த்தால் என் வாழ்க்கையில எப்ப மரணிப்பேன்னு தெரியாது, எப்ப சந்தோஷம் போகும் தெரியாது, எப்ப வசதி போகும் தெரியாது, இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுவோம் என்று நினைத்தால் அந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையா போயிடும். இப்ப இருக்கிற வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுத்திருக்கான், நல்ல மனைவி கொடுத்திருக்கான், நல்ல மக்களை கொடுத்திருக்கான், நல்ல வீட்டை கொடுத்திருக்கான், நல்ல வேலையை கொடுத்திருக்கான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்று நீங்கள் சிந்தித்தால் அந்த வாழ்க்கை சந்தோஷம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை அப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கையினுடைய நிலை அப்படி இருந்தது. எப்பொழுது நாம இறந்து போவோம் தெரியாது. இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான ஒரு வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில பெரிய சொகுசை அனுபவிக்க வேண்டும் என்று அவங்க நினைக்கவே இல்லை. இருக்கிற வாழ்க்கை நிம்மதியா வாழ்ந்து போயிடுவோம், சந்தோஷமா இருந்துருவோம் அப்படின்னு ஒருவன் நினைச்சான்னு வைங்களேன், கிடைக்காததை பற்றி கவலைப்படுறதுனாலதான் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லாம போகுது. ஐயோ, நம்ம எப்படியெல்லாம் எதிர்பார்த்தோமே அந்த மாதிரி வாழ்க்கை இல்லையே, பெரிய பொருளாதாரத்தை எதிர்பார்த்தோமே அந்த மாதிரி இல்லையே, என் மனைவி அப்படி எதிர்பார்த்தோமே, என் கணவனை இப்படி எதிர்பார்த்தோமே என்பது இல்லை. இருக்கிறதை கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அதுதான் ஒரு பெரிய பேரானந்தமாக சந்தோஷமான வாழ்க்கையாக இந்த திருமண வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவான். அதுதான் அமைதி இருக்கிறது, அதுதான் சந்தோஷம் இருக்கிறது. அதை நாம் ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில பெரும்பாலும் சிந்திப்பதே இல்லை. அதனுடைய விளைவு மகிழ்ச்சி கெட்டு போகிறது. வாழ்க்கையில் அப்படி இல்லையே, இப்படி இல்லையே, நான் இதை எதிர்பார்த்தேன், பொருளாதாரத்தை எதிர்பார்த்தேன், அந்த மாதிரி எதிர்பார்த்தேன் என்ற பெரிய எதிர்பார்ப்புகள் பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பதனால மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது. எதிர்பார்ப்புகளை குறைத்து இந்த உலக வாழ்க்கையிலே இறைவன் தந்திருக்கக்கூடிய விஷயத்தை வைத்து கொண்டாடுகிற வாழ்க்கை நம்மள பெரும்பாலும் இல்லை. இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டு பாருங்க. ஒரு கை இருக்குது, இந்த கை இருக்கும் பொழுது இந்த கையுடைய சிறப்பு நமக்கு தெரியாது, அதனுடைய தேவை புரியாது. இந்த கையில ஒரு அடிபட்டு கையில கட்டு போட்டு சாப்பிட முடியாம போய் எதை எடுக்க முடியாம போய் பிறருடைய உதவி எதிர்பார்த்து அப்படி நீங்கள் இருந்தா இந்த கையினுடைய உதவி நமக்கு புரியும். இந்த கண்ணு இருக்கும் போது கண்ணுடைய அருள் நமக்கு புரியாது, அந்த கண்ணுடைய தேவை புரியாது, கண்ணை பற்றியான சிந்திப்பு புரியாது, கண்ணுடைய பார்வை புரியாது. ஆனா கண்ணுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கண்ணை ஆபரேஷன் செஞ்சு கண்ணு வேலை செய்யாம இருக்கும் போதுதான் இறைவன் கண்ணை கொடுத்திருக்கிறானே அதை பற்றியான ஒரு பெரிய அருட்கொடை நமக்கு புரிய வரும்.
அதுபோல நம்ம வாழ்க்கையில கிடைத்திருக்கிற ஒவ்வொரு தருணத்தையும் கொண்டாடுவதற்கு நாம் தயாரானால் நம்முடைய மனைவியை, நம்முடைய கணவனை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய உறவுகளை, நம்முடைய சந்தோஷத்தை கொண்டாட நினைத்து பாருங்கள். அதுவே மகிழ்ச்சியாக போய்விடும். ஈகோக்கு சைத்தானுக்கு இடமே கொடுக்க கூடாது. ஈகோக்கு சைத்தானுக்கு இடமே கொடுக்க கூடாது. சைத்தானுடைய வேலை என்ன? நம்ம நிம்மதியை கெடுக்கணும், நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கணும், நம்ம இந்த உலக வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கணும், இறை நினைவை மறக்கணும், அல்லாஹ்வை மறக்கணும், மறுமையை மறக்கணும். அதுதான் சைத்தானுடைய டார்கெட். நீங்கள் ஒவ்வொன்றையும் சைத்தானை விரட்டுகிற வேலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கெட்ட எண்ணங்கள் வரும்பொழுதெல்லாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கோபம் வரும்பொழுதெல்லாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எரியப்பட்ட சைத்தானிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நீங்கள் சொல்லி பாருங்க. உங்களுக்கு கோபம் குறையும், கெட்ட எண்ணம் குறையும், பிரச்சனை குறையும், நெருக்கடிகள் குறையும், இன்னல்கள் குறையும். ஏனென்றால் நான் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்தவனாக இருக்கிறேன் என்று நீங்கள் சிந்திக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே நிம்மதி ததும்பும் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. அதை நினைக்கணும். அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருளை, இறைவன் தந்திருக்க சந்தோஷத்தை கொண்டாட பழக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அப்படியெல்லாம் வாழ்வோமா? ஒரே ஒரு சந்தோஷத்தை அப்படி தன் வாழ்க்கையில வாழ்கிறோமா என்று நினைத்து பார்க்கிற விதத்திலே அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஒரு பெரிய தலைவர், ஒரு ஆன்மீக தலைவர், ஒரு ஆட்சி தலைவர். அப்படிப்பட்டவங்க தன் வாழ்க்கையில சந்தோஷத்தை எப்படி வாழ்றாங்க தெரியுமா? போர்க்களத்துக்கு போறாங்க. போருக்கு போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரை கூட்டு போறது? பதினோரு மனைவிமார்கள்ல யாரை அழைச்சிட்டு போறதுன்னு குலுக்கல் சீட்டு போட்டு பேர் எடுப்பாங்க. அப்படி பேர் எடுத்தா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பேர் வருகிறது. போருக்கு போனா எவ்வளவு டென்ஷனா போவோம், எவ்வளவு கோபத்தோட போவோம். இந்த கல்யாணத்துக்கு கூட காலை கிளம்பி வந்திருப்பீங்க, நிறைய வீட்டுல பிரச்சனை நடந்திருக்கும். சொன்ன நேரத்தை கிளம்பலையே, இதை இதை செய்யலையே, அதை எடுத்து வைக்கலையே, இதை போட சொன்னனே, இத்தனை மணிக்கு வர சொன்னனே, இத்தனை மணிக்கு ரெடியாக சொன்னனே, ஒரே போர்க்களமா தான் இருக்கும் காலையில. ஆனா ரசூல்லா உண்மையிலேயே போருக்கு போனார்கள். நம்ம கல்யாணமே போர்க்களமா இருக்கு, கல்யாணத்துக்கு வரதே போராட்டமா இருக்கு, ஒரு ஸ்கூலுக்கு போறதே போராட்டமா இருக்குது, ஒரு நல்ல விஷயத்துக்கு போறதே போராட்டமா இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போர்க்களத்துக்கு போற நேரத்துல தன் மனைவியோட போறாங்க. ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டு போகிறாங்க. நம்ம போவோமா?
ஓட்டப்பந்தயம் வச்சு விளையாட முடியுமா நம்மளால? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓட்டப்பந்தயம் எங்க வைக்கிறாங்க? அவங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை அப்படியே மகிழ்ச்சிக்காக பயன்படுத்துகிறாங்க. நான் காலையில இருந்து நைட் வரைக்கும் வேலைக்கு போறேன், உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறேன், உங்களுக்காக தான் உழைக்கிறேன், உங்களுக்காக தான் காசு சம்பாதிக்கிறேன், உங்களுக்காக தான் வீடு கட்டுறேன், உங்களுக்காக தான் வெளிநாட்டுல இருக்கிறேன், எல்லாம் செஞ்சப்பா எனக்காக கொடுத்த நேரம் என்ன? என் மனைவிக்காக கொடுத்த நேரம் என்ன? என் கணவனுக்காக கொடுத்த நேரம் என்ன? என் பிள்ளைக்காக கொடுத்த நேரம் என்ன? அதுதான் மகிழ்ச்சி, அதுதானே இன்பம், அதுதானே சந்தோஷம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போர்க்களத்திலே போறார்கள். இருவரும் ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொண்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோத்துட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அன்னை ஆயிஷா அவர்கள் நான் உங்ககிட்ட போட்டி போட்டு நான் ஜெயிச்சுட்டேனே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்தை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள். நம்ம அப்படி பண்ணுவோமா? மனைவியோட நடக்கக்கூடிய பிரச்சனையில சைத்தா என்ன பண்ணுவானா, ஆம்பளை நீ தான் ஜெயிக்கணும், நீ தான் வெற்றி பெறணும், அவ பொம்பளை அவ தோத்து போனோம், உன்னுடைய பராக்கிரமம் என்ன, உன் வலிமை என்ன, உன் ஆற்றல் என்ன, உன் திறமை என்ன, உன் வருமானம் என்ன, சைத்தான் போடுவானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியை ஜெயிக்க வைத்து சந்தோஷப்படுகிறார்கள். நம்ம பருவமா? நம்ம வீட்டுல நம்ம மனைவி சமைச்சு கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குப்பா, உன்ட தலப்பா கட்டு பிரியாணினா தோத்து போச்சு, ஜப்பார் பாய் பிரியாணினா தோத்து போச்சு அப்படின்னு சொல்லுவோமா? என்னென்ன பிரியாணினா உலகத்துல ஃபேமஸா இருக்குதோ எல்லா பிரியாணி பேரும் ஓமனே தோத்து போச்சு. அந்த பொய்யை சொல்லியாவது அவர்களை சந்தோஷப்படுத்துகிற மகிழ்ச்சி படுத்துகிற அந்த வாய் நமக்கு வருமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட யாராவது போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்க முடியுமா? போர்க்களத்துல ஜெயிக்க முடியுமா? அப்படிப்பட்ட பராக்கிரமம் படைத்த அவர்கள் தன் மனைவியை ஜெயிக்க வைத்து சந்தோஷப்படுறாங்க. பாக்குறாங்க, ஆஹா என் மனைவி ஜெயிச்சுட்டேன்னு சொன்ன உடனே எவ்வளவு பெரிய சந்தோஷம் பா அவங்களுக்கு. அப்படி நீங்க சந்தோஷப்படுத்தி பாருங்க, அவங்கள்ட்ட பேசி பாருங்க, அவர்களை மகிழ்ச்சி படுத்தி பாருங்க, ஆனந்தப்படுத்தி பாருங்க. அப்பா சூப்பர் சாப்பாடுப்பா, சூப்பர் ஏற்பாடுப்பா, சூப்பரா வீட்டுல ரெடி பண்றப்பா, வீட்டுல அப்படி வச்சுக்கிறப்பா, பிள்ளைகளை அப்படி வச்சுக்கிறப்பா அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணுகிற, பாராட்டுகிற, அவர்களை பெருமைப்படுத்துகிற எந்த வார்த்தையாவது நம் வாழ்நாளில எத்தனை முறை சொல்லி இருக்கிறோம் என்று சிந்திச்சு பாருங்க.
ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சந்தோஷப்பட்டு பாக்குறாங்க. இதான் இந்த மகிழ்ச்சி. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதே இல்லை. நீங்கள் விட்டு கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி ததும்புகிறதா இல்லையா என்பதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. நிச்சயமாக மகிழ்ச்சி ததும்பும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இல்லை. மனைவிடத்துல கணவனும் கணவனிடத்துல மனைவியும் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை ஒரு பெரிய ஆனந்தத்தை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சரிப்பா முடியலையா, ஓகே நான் செய்யறேன், உனக்கு ஏறலையா நான் செஞ்சு கொடுக்கிறேன். கணவன் மனைவிக்கு ஆறுதலாக, மனைவி கணவனுக்கு ஆறுதலாக அப்படிப்பட்ட வார்த்தையை பேசுகிற பழக்கம் நம்ம வாழ்க்கையில வந்தா, விட்டு கொடுப்பதில் நான் தான் பெரியவன் என்று கணவன் நினைத்தால், விட்டு கொடுப்பவர்களை நான் தான் பெரியவன் என்று மனைவி நினைச்சா அந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை. அல்லாஹ் சொல்வதை போல உங்கள் வாழ்க்கையிலே அமைதி ஏற்படுத்துவதற்காகவே உங்களிலிருந்தே உங்கள் துணையை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னானே, அது பொய்யான வார்த்தையாக இருக்கவே இருக்காது. விட்டு கொடுத்து பாருங்கள். ஆண்களாய் இருக்கட்டும் பெண்களாய் இருக்கட்டும், இருவருமே தன் குடும்ப வாழ்க்கைக்காக விட்டு கொடுப்பவர்களாக இருந்தால் அந்த குடும்பம் உலகத்திலேயே வெற்றி அடைந்த குடும்பமாக, முன்மாதிரியான குடும்பமாக இருக்கும் என்பதை மாற்று கருத்தே இல்லை. நீ எங்க சைத்தா விளையாடுறான் தெரியுமா? ஈகோதான் விளையாடுறான். நான் மட்டும் செய்யணுமா, நான் மட்டும் பார்க்கணுமா, நான் சம்பாரிச்சு கொண்டு போடுறேன்ல செய்ய எல்லாத்தையும் அப்படின்னு சைத்தா நம்ம தலையில ஏறுறான். காலைல இருந்து நைட்டு வரைக்கும் நான் உழைக்கிறேன்ல நீ பாரா என்று பெண்களுடைய உள்ளத்துல சைத்தான் போடுறான். அதனால இப்ப ஏற்பட்ட விளைவு சின்ன சின்ன அற்பமான பிரச்சனைக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில மன கஷ்டங்களையும் மன சோர்வுகளையும் மன நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக போகிறது. ஒரு கணவன் ஒரு மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பதை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒரு சம்பவத்தை சொல்லி நான் நிறைவுபடுத்துகிறேன். முதல் முதலிலே வஹி செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயதிலே ஹிரா குகையிலே இறை தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இக்கர ஓதுங்கள், எனக்கு ஓத தெரியாது. மீண்டும் ஓதுங்கன்றாங்க, ஓத தெரியாது. மூணாவது ஓதுங்கன்றாங்க, ஓத தெரியாது. மூன்று பேர் மூணாவது முறை அவர்கள் அவர்களுக்கு ஓத கற்றுக் கொடுக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உருவத்தை பார்த்து மிரண்டு அரண்டு பயந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு ஓடி வருகிறார்கள். பயந்தவர்களாக ஓடி வருகிறார்கள். வீட்டுக்குள்ள வந்த உடனே சம்மிலூனி சம்மிலூனி, என்னை போத்துங்க என்னை போத்துங்க அப்படின்னு மிரண்டு போய் வீட்டுக்குள்ள வராங்க.
வந்தா எந்த மனைவியா இருந்தா கூட வெளியிருந்த கவலையோடு, கஷ்டத்தோடு, நெருக்கடியோடு அப்படியே உள்ள வந்தா என்ன பாப்பாங்க, என்ன பேசுவாங்க, இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லப்பா, எப்ப போனாலும் எதையாவது பிரச்சனை தூக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் உள்ள வந்த உடனே அவர்களை போத்தி வைத்து விட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கிறாங்க. இப்படி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், லா யஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபொழுதும் இழிவுபடுத்தவே மாட்டான். ஏன் இழிவுபடுத்த மாட்டான் தெரியுங்களா? நீங்கள் உறவினரோடு நெருங்கி வாழ்கிறீர்கள், பிறருடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள், ஏழைகளுக்கு உதவி செய்கிறீர்கள், அனாதைகளை அரவணைக்கிறீர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள். அல்லாஹ் உங்களை ஒருபொழுதும் இழிவுபடுத்தவே மாட்டான். வல்லாஹி லா யஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய உறுதி வேணும். அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி உன்னை சொல்றதா இருந்தா எவ்வளவு வலிமை வேணும். அல்லாஹ் மீது ஆணைய சொல்றேங்க, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். ஏ அல்லாஹ்வுடைய பாதைகளை நீங்கள் இப்படி உழைக்கிறீர்கள். நம்ம வீட்டை அப்படி சொல்றோமா? இனிமே திருமணம் ஆக போகக்கூடிய நீங்களும் திருமணம் ஆயிருக்கிற நம்மளும் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? என் கணவனுக்கு ஆறுதலாக நான் இருக்க வேண்டும், என் மனைவிக்கு ஆறுதலாக நான் இருக்க வேண்டும் என்ற இந்த இரண்டு விஷயத்தை உங்கள் உள்ளத்திலே சபதமாயிடுங்கள். ஒன்று, அவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறவனாக நான் இருப்பேன், எனக்கு விட்டுக் கொடுப்பவனாக அவர் இருக்க வேண்டும். ஈகோக்கு, சைத்தானுக்கு, பெருமைக்கு இடமே கொடுக்க கூடாது என்ற ஒரு விஷயத்தை நாம் இந்த நேரத்திலே உள்ளத்திலே ஏந்தினால், என் கணவனுக்கும் மனைவிக்கும் ஆறுதலாக நான் இருப்பேன் என்று கணவனும் மனைவியும் ஒப்பந்தம் எடுத்தால் அந்த வாழ்க்கையிலே தகுந்துகிற மகிழ்ச்சி என்பது பேரானந்தம் என்பதிலே ISLAM சொல்லுகிற விஷயம் பொய்யாக இருக்க வாய்ப்பே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்நிகாஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை. அந்த வழிமுறை யார் புறக்கணிக்கிறார்களோ ஃபலைஸ மின்னி, அவர்கள் என்னை சார்ந்தவர் இல்லை. திருமணம் யாருடைய வழிமுறை? அண்ணலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறை. பொதுவாக திருமணம் என்று சொன்னா நம்மள்ட்ட என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா, அப்படியே திருமண அவையில மணமக்களும் மணமகனும் பெரிய சேரா கட்டி மாலையெல்லாம் போட்டு பூச்செண்டெல்லாம் கொடுத்து குதிரையெல்லாம் ஏத்தி அப்படியே வருகிற ஒரு விழா காட்சியை முஸ்லிம்களும் பார்ப்பது உண்டு, முஸ்லிம் அல்லாதவர்களும் பேசுவது உண்டு.
ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்திலே அப்படியெல்லாம் ஒரு வழிமுறை இருக்கா அப்படின்னா இல்ல. ரொம்ப எளிமையானது, ரொம்ப லேசானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமணம் என்பது ரொம்ப லேசானது. எப்படி தெரியுமா? அல்லாஹ் என்று சொன்னாங்க, குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி நிறைந்தது. குறைந்த செலவு என்று சொன்னா அது எதற்கு ஈடானது? அவங்கவுங்க சக்திக்குட்பட்ட செலவு குறைந்த செலவு. அவங்கவுங்க சக்திக்குட்பட்ட செலவு. எனக்கு பத்தாயிரம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு லட்சம் இருக்கலாம், ஒரு ஆளுக்கு அஞ்சு லட்சம் இருக்கலாம். அவருடைய சக்திக்குட்பட்ட பொருளாதாரத்துல குறைந்த செலவில் செய்யப்படுகிற திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி நிறைந்த திருமணம். கடன் வாங்காம, வட்டிக்கு போகாம, மணமகனுடைய சார்புல பொருளாதாரத்தை செலவு செஞ்சு மகர் கொடுத்து விருந்து போட்டு செய்கிற திருமணம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை போல அபிவிருத்தி நிறைந்த திருமணம். அந்த திருமணத்துக்காக நாம் வந்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க மணமகனுடைய சார்பிலே நடத்தப்படுகிற திருமணம். நீங்க ஒரே ஒரு செய்தி கவலையோடு பதிவு செய்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்திலே பெண்களை பெற்றவர்கள் திருமணம் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்பட்டு வரதட்சணை கொடுக்க முடியலையே, பெரும் பொருளாதாரத்தை கொடுக்கணுமே அப்படின்னு கஷ்டப்படுறாங்களே. இஸ்லாமிய மார்க்கத்திலே வரதட்சணை என்ற வார்த்தைக்கு இடமே கிடையாது. அதுக்கு இடமே கிடையாது. ஏன்? ISLAM சொல்லுகிறது, பெண்களுக்கு அவருடைய மனக்குடையை மனமுவந்து கொடுத்து விடுங்கள், கட்டாயமா கொடுத்துருங்க. மனமுவந்து எப்படி கொடுக்க சொல்லு தெரியுமா? மணப்பெண்ணுக்கு அந்த மனக்குடையை கட்டாயமா வழங்கு. இங்க வரதட்சணை கிடையாது. இரண்டு திறப்பாளர்களும் வரதட்சணை கொடுக்கல, வரதட்சணை வாங்கல, வரதட்சணை இஸ்லாத்திலே இல்லை, மகர் மட்டுமே இருக்கிறது. தனக்கு பிடித்த மணப்பெண்ணை மணக்குடை கொடுத்து மகர் தொகையை கொடுத்து செய்யப்படுகிற திருமணம் தான் இஸ்லாமிய மார்க்கம் காட்டிய திருமணம். மணமகனுக்கும் மணமகளுக்கும் ரெண்டு பேருக்கு விருப்பம், மணக்குடையை கொடுக்கிறது. அந்த திருமணத்துக்காக இரண்டு சாட்சிகள், அந்த மணப்பெண்ணுக்கான ஒரு பொறுப்பாளி வழி இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த திருமணம் பொறுப்பாளர் இல்லாத வழி இல்லாத செய்யப்படுகிறதோ அந்த திருமணம் ரத்து செய்யப்பட வேண்டிய திருமணம். முடிஞ்சு போச்சு. திருமணத்துடைய எல்லா சாப்டரும் முடிஞ்சிருச்சு. மணமகன் மணமகனுக்கு சம்மதம், மணமகன் மணமகளுக்கு கொடுக்கிற மணத்தொகை, அந்த திருமணத்துக்காக வேண்டி இரண்டு சாட்சிகள், அந்த மணப்பெண்ணுக்கான ஒரு வழி பொறுப்பாளி, திருமணம் சப்ஜெக்ட் ஓவர், கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நம்மளாம் கூடுதலா நிறைய வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம்? உறவுகள், தெரிஞ்சவங்க, நட்பு, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்காக, துவா செய்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதற்காக வந்திருக்கிறோம். அவர்களுக்கு சக்தி இருந்தா விருந்து கொடுக்கலாம், வலிமா கொடுக்கலாம். சக்தி இல்லை என்றால் அது கூட கட்டாய கடமை இல்லை.
அவ்வளவுதான் திருமணம். இஸ்லாமிய மார்க்கத்துல திருமணம் என்பது இதுதான் என்பதை புரிந்து கொண்டார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை உண்மையான வார்த்தை. அன் நிக்காஹு மின் சுன்னதி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை என்று சொன்னார்களே, அந்த திருமணத்தை செய்கிறனா அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை போல செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்திலே பல பேர் வரதட்சணை கேட்பதனால், வரதட்சணை கொடுப்பதனால் திருமணமாகாமல் வயதான குமரிகள் கஷ்டப்படுகிற, பாவத்திலே தள்ளப்படுகிற, தீமையின் பக்கம் தள்ளப்படுகிற அந்த கொடுமைக்கும் அந்த தீமைக்கும் அந்த கொடூரத்துக்கும் நாம் ஆளாக வேண்டாம். நாளை மறுமையிலே அல்லாஹ் எழுப்பி நம்மளை கேட்டு விசாரிப்பான் என்ற அச்சத்தோடு வாழுகிற மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல மனிதராக நம்மை மாற்ற வேண்டும். திருமணம் அவை இப்பொழுது நடைபெற இருக்கிறது. அந்த ஒப்பந்தம் முடிந்த பிறகு அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய துஆ, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். இறைவா, அவர்களுக்கு அகத்திலேயும் புறத்திலேயும் நன்மை உண்டாக்க அல்லாஹ், அவர்களை நன்மையான காரியத்திலே ஒன்று சேர்ப்பாயாக அல்லாஹ் என்ற பிரார்த்தனை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்தார்கள். இதுதான் நபிகள் நாயகத்துடைய திருமண வழிமுறை என்பதை புரிந்து செயல்படுத்துகிற நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் பார்த்து அருள்புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.